வாழ்க வளமுடன். சுவாமிஜி, பரிணாம வளர்ச்சியில் முதல் பாவப்பதிவு எவ்வாறு தோன்றியிருக்கும்?
வாழ்க வளமுடன். முதல் பாவம் என்றால் முதல் மனிதனிடமிருந்து வந்ததுதான். முதல் மனிதன் விலங்கினத்தின் வித்துவிலிருந்து வந்தவன். விலங்கினங்கள் உணவிற்காக பல விலங்குகளைக் கொன்று வாழ்கின்றன. பிற உயிர்களினுடைய வாழும் உரிமையை பறித்தே வாழ்கின்றன. இவ்வாறே பிறர் வளம் பறித்து வாழ்தல் மனிதனிடமும் வந்திருக்கின்றது. அன்றிலிருந்து இன்று வரை மனிதகுலம் இக்குணத்தை மாற்றிக்கொள்ள சிந்திக்கவில்லை. நான் ஏன் பிறருடைய வாழ்க்கையை பறித்து வாழ்கிறேன் என்ற எண்ணம் வந்தவர்களெல்லாம் ஞானியாகிவிட்டனர். அவ்வாறு சிந்திக்காதவர்கள் எல்லோரும் ஒருவர் மற்றவரை வாழவிடாது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய உலகம். பாவம் என்பது விலங்கினத்திலிருந்தே வந்தது. மனித உருவம் விலங்கினத்தின் வித்து தொடரிலிருந்தே தோன்றியது. ஆதலால் அங்கேயே பாவத்துக்கான அடிப்படை ஆரம்பித்து விட்டது. வாழ்க வளமுடன்.